அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாத்திலிருந்து ராஜேஷ்குமார். மிதுன ராசி நபர்கள் கடன் சுமையா, தீராத பிரச்சனையா, கடன்காரங்கள் நெருக்கடி கொடுக்குறாங்களா, அதுலேருந்து மீண்டு வர முடியலையா, அப்போ நம்ம என்ன செய்யலாம், எதை சாப்பிட்டா பித்தம் தெரியும் அப்படின்ட்டு ஒரு பழமொழி கேட்க போகிற இந்த காலகட்டத்தில் நான் எதை செய்தால் இதிலேருந்து நான் மீண்டு கொண்டாட முடியும், இந்த கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கும், அல்லது கடன் நான் கொடுத்துட்டேன், கொடுத்த பணமே கைக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு எதிர்பார்த்துருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, இதிலிருந்து எப்படி அவங்க மீண்டு வரலாம், அப்போ எதை நம்ம எடுக்கணும்? உங்களுடைய லகினத்துக்கு ஏழாசான அதிபதி யார் அப்படின்னு ஒன்று இருக்கா? அப்போ ஏழாசான அதிபதி யார்? Dhanusu. தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அப்போ குரு பகவானை உங்கள் ஜாதக ரீதியில் நல்ல அமைப்பில் இருந்தால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக வேண்டும். எப்போ, எந்த காலகட்டத்தில் அப்படின்னு ஒன்று இருக்கா? ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பொதுவாக வந்து பார்த்தா சனிக்கிழமைக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு ஓரை அல்லது செவ்வாய் ஓரையில் 6 to 7 செவ்வாய்க்கிழமைக்கு ஓரை வந்து பார்த்தா 6 to 7 ஓரை வருது. அந்த ஓரையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னா படுத்திக்கலாம். செவ்வாய்க்கிழமை மிஸ் பண்ணிட்டாலும் ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு கவலைப்படாமல் மறுநாள் புதன்கிழமைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புதன் ஓரையில் 6 to 7 அப்புறம் ஆஞ்சநேயர்கிட்ட போய் வடமாலை சாத்த வேண்டும். முக்கியமாக ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் எது அப்படின்னா வடமாலை. வடம்னா என்ன அப்படின்னா உளுந்து சம்மந்தப்பட்ட வடைகள் சொல்லக்கூடிய உளுந்து வடை, உளுந்தங்கஞ்சி ஆச்சுங்களா. இப்படி உளுந்து சம்மந்தப்பட்ட என்னென்ன வகைகள் இருக்கோ அதெல்லாமே உங்களால் வீட்டில் என்னால் முடிஞ்சது ஒரு 5 வடை, என்னால் முடிஞ்சது ஒரு 6 வடை, இப்படி அது கொண்டு போய் நெய்வேத்தியமாக ஆஞ்சநேயருக்கு கொடுக்கலாம். சில பேர் கேட்பாங்க, சார் வீட்டில் செய்யாட்டினாலும் நான் மறந்துட்டேன், வீட்டில் இல்லை, நான் கடையில் வாங்கி கொடுத்துடலாமா, கொண்டு போய் நெய்வேத்தியம் வைக்கலாமா அப்படின்னா அது கூடாது. அது முற்றிலும் தவறு. ஏன்னா நீங்கள் கோயிலுக்குன்னு சொல்லி அது பிரசாதமாக நீங்கள் பண்ணுவீங்க, ஆனால் அது பிரசாதம் வந்து உப்பு இல்லாமல் பச்சை மிளகாய் சேர்த்தக்கூடாது, உப்பு அதிகமாக சேர்த்திடக்கூடாது. காய் உப்பு சேர்த்துனா போதும், இல்லை உப்பே இல்லாமல் இருந்தாலும் போதும். இப்படி எதுவுமே சேர்த்தாமல் உளுந்து வடை நீங்கள் வந்து வீட்டில் செய்த வடைகளாக இருக்க வேண்டும். நம்பர் 1. அடுத்ததாக வெற்றலை மாலை. ஆஞ்சநேயருக்கு பிடித்த மாலை எது அப்படின்னா வெற்றலை மாலை. இந்த வெற்றலை மாலையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதில் தான் விஷயமே இருக்குது. என்ன விஷயம் இருக்குது? நீங்கள் கடன் கொடுத்தீங்களா அல்லது கடன் பெற்றீங்களா, இந்த ரெண்டு விஷயம் இருக்கா? மிதுன லக்னக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வெத்தலையில் உங்களுடைய கோரிக்கை மனுவாக எழுதணும். செந்திலகம் சொல்லக்கூடிய நெத்தி திலகம். அப்போது அந்த திலகத்தை நீங்கள் என்ன பண்ணணும்? எழுதணும். அதாவது ஒன்று, கடன் கொடுத்தவன் கடன் இத்தனை நாளுக்குள்ளே எனக்கு அடைய வேணும் அப்படின்னு சொல்லி எழுதணும். கடன் வாங்கினவங்க இத்தனை நாளுக்குள்ளே நான் கடன் அடைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு முறைப்பாடாக நீங்கள் போட வேண்டும். ஆஞ்சநேயர் நம்புறீங்க. யார்? மிதுன லக்னக்காரங்க, அது மிதுன ராசிக்காரங்க. அவர்கள் ஏழாம் பாவம் அதிபதியான குரு பகவான், அவருடைய அதிபதி தெய்வம் இது அப்படின்னா ஆஞ்சநேயர். ஆச்சுங்களா? முதல் நட்சத்திர புள்ளி மூலம். அந்த மூலத்துக்கு அதிபதி யார்? ஆஞ்சநேயர். அப்போ ஆஞ்சநேயரை பிடிக்கலாமா? பிடிக்கலாம். வெற்றி அடையுமா? அடையும். எத்தனை நாளைக்குள்ள? கடன் பெற்றாலும் சரி, கடன் வாங்கினாலும் சரி, 90 நாளுக்குள் உங்களுடைய காரியங்கள் வெற்றி அடையுதா இல்லையா மட்டும் பாருங்கள். வெற்றி அடையும். உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். மீண்டும் இனிதொரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களை இருந்து விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.